திருச்சிற்றம்பலம். மன்னும் பிறப்பறுக்கும் மாமருந்து வாழரக்கன் துன்னும் சுடர்முடிகள் தோள் நெறிய தன்னை திருச்சத்திமுற்றத்தான் சித்தத்துள் வைத்தான். திருச்சத்திமுற்றத்தான் தேசு. கபிலதேவ நாயனார் 11ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: ராவணனின் துன்னும் சுடர்முடிகளும் தோள்களும் நெறிய அழகிய ஆண்மை முழுவதுமாக தன் சித்தத்துள் வைத்தான். திருச்சத்திமுற்றம் என்னும் சிவத்தலத்து கோயிலில் எழுந்தருளியிருக்கும் இறை ஒளி நிலை பெற்று பிறப்பு அறுக்கும் மாமருந்தாகும். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.